வழி விடுங்கண்ணா.
புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகியான அஞ்சலை அம்மாளுக்கு புகழ் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின், தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர், கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அஞ்சலை அம்மாளுக்கு புகழ் வணக்கம். தளபதி, தளபதி, தளபதி. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
வருங்கால முதல்வர் தளபதி, வருங்கால முதல்வர் தளபதி, வருங்கால முதல்வர் தளபதி, நிரந்தர முதல்வர் தலைவர், நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி, தமிழக வெற்றி கழகம், அஞ்சல் அம்மாவுடைய புகழ், அஞ்சல் அம்மாவுடைய புகழ், அஞ்சல் அம்மாவுடைய புகழ், அஞ்சலை அம்மாவுடைய புகழ், அவருடைய தியாகம், தியாகம்.
அப்படியே கொஞ்சம் அவங்களாம் கொஞ்சம் லேடிஸ்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே பாய்ஸ் வந்தாலும் வந்துருங்களா?
இதோ வந்து.
ஜென்ஸ் ஒரு பக்கம் அப்படியே வந்துருங்க. அங்க பாருங்க, ஜென்ஸ் ஒரு பக்கம் வந்துருங்க.